திமுகவின் அமைச்சர் ரகுபதியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காரு அண்ணாமலை. அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல அமைச்சர் ரகுபதி என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றும் விவகாரம் தொடர்பாக நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க இல்லையா? அந்த தீர்ப்பையே இவங்க வந்து விமர்சிக்கும் விதமாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் சுடுகாட்டில் தான் பிணங்களை எரிக்க முடியும், வேறு இடங்களில் எப்படி எரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்துக்கும் சுடுகாட்டுக்கும் சம்மந்தப்படுத்தி அமைச்சர் ரகுபதி வந்து பேசியிருக்காரு. அந்த விஷயங்கள் தான் சோசியல் மீடியாக்கள்லையும் சரி, அரசியல் வட்டாரங்கள்லையும் சரி ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு.
இந்த இடத்துல இதுதான் நடக்கணும்னா அந்த இடத்துல தான் நடக்கும். சுடுகாடு இருக்கிறது, அங்கேதான் நம்ம வந்து பாடியை எரிக்க வேண்டும் என்று சொல்லி கிராமங்கள் வைத்திருந்தால் அந்த இடத்துல தான் போய் எடுப்பாங்க. அதுக்கு போல வேற எந்த இடத்துலையும் போய் எரிக்க மாட்டாங்க. அது பழக்க வழக்கத்தை மாற்றாதீர்கள். இதுவரை எந்த ஆதாரமும் இல்லாத ஒரு இடத்திலே எதற்காக இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து தமிழ்நாட்டிலே ஒரு குழப்பத்தை உருவாக்க முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
அதுக்கு தான் அண்ணாமலை வந்து ஒரு அதிரடியான பதிவு ஒன்று பண்ணியிருந்தார். அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி மலை தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதித்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கும் பெயரில் சுடுகாட்டில்தான் பிணத்தை எரிக்க வேண்டும், பழக்க வழக்கங்களை மாற்றக்கூடாது என்று திமுக அமைச்சர் ரகுபதி பேசியிருப்பது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. நூற்றாண்டுகளாக நிலவி வரும் தமிழக மக்களின் ஆன்மீக மரபுகளை அவமதிப்பதும், ஹிந்து மத மக்களின் வழிபாட்டு உரிமை, பண்பாடு என இவை அனைத்தையும் முதலமைச்சர் உட்பட திமுகவினர் தொடர்ந்து கேலி செய்து வருவதும் திமுக அரசின் ஹிந்து மத விரோத மனநிலையை மீண்டும் நிரூபித்திருக்கிறது. மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்த முயலும் திமுகவினர் செயல்பாடுகளை மாண்புமிகு நீதிமன்றம் சுட்டிக்காட்டினால் நீதிமன்ற தீர்ப்பையே அவமதிக்கின்றனர். நாவடக்கமின்றி திரியும் திமுகவினருக்கு தமிழக மக்கள் விரைவில் பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து அந்த ஃபேஸ்புக் பதிவில் அதிரடியான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.